தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் சார்பாக கொளத்தூர் தொகுதியில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை அகரம் திரு.வி.க நகர் தனியார் மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் வடசென்னை மேற்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்றது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu T V.
தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் எம் டி சி என் தணிகா அவர்களின் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விழாவினை சிறப்பாக நடத்தினார்கள். இதில் ஐம்பத்தி ஓரு மாணவ மாணவிகளுக்கு மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கணினி பயிற்சி இலவசமாக கொடுக்கப்பட்டது. கல்வி ஊக்கத்தொகையாக சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பணத்தை படிப்பிற்காக கொடுத்தனர். ஆயிரத்து ஐநூறு நபர்களுக்கு பிரியாணி மற்றும் ஐநூத்தி ஓரு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. நானூறு குடும்பங்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, புடவை, ஹாட் பாக்ஸ் கொடுக்கப்பட்டது. ஸ்விக்கி மற்றும் ஜொமேட்டோவில் வேலை பார்க்கின்ற உணவு டெலிவரி நபர்களுக்கு ஐநூறு தலைக்கவசம் கொடுக்கப்பட்டது. ஐம்பத்தி ஓரு விளையாட்டு வீரர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிட் பேக் மற்றும் ஸ்போர்ட்ஸ் ஷூ கொடுக்கப்பட்டது. ஐம்பத்தி ஓரு வழக்கறிஞர்களுக்கு இலவச சட்ட புத்தகங்கள் கொடுக்கப்பட்டது. ஐம்பத்தி ஓரு குடும்பங்களுக்கு சமையல் அடுப்பு கொடுக்கப்பட்டது. இருபது சாலை ஓர வியாபாரிகளுக்கு நிழல் குடை கொடுக்கப்பட்டது. சுய தொழிலை ஊக்குவிக்கும் வகையில் எட்டு மகளிர்களுக்கு தையல் இயந்திரம் கொடுக்கப்பட்டது. கழகத்தின் வெற்றி தலைவர் தளபதி விஜய் அவர்களை வாழ்த்தினார்கள்.
அனுப்ப சொல்லு, போ சொல்லு. ஏய் ஏய் கேமரா கொஞ்சம் ஓரம் போங்கம்மா. பின்னாடி கேமரா லைட் போகுது, கொஞ்சம் ஓரம் போங்க ப்ளீஸ், கொஞ்சம் ஓரம் போங்க.
டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ஒன்னு.
டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபது நிழல் குடை வழங்கி அவர்களுக்கு உதவிகரம் நீட்டுகிறார் மாவட்ட செயலாளர் அண்ணன் எம் டி சி தணிகா அவர்கள்.
டோக்கன் நம்பர் இருநூத்தி டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ஆறு.
டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ஏழு.
டோக்கன் நம்பர் இருநூத்தி இருபத்தி ஏழு மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு.
டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு.
நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
நூத்தி தொண்ணூத்தி மூணு.
டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி மூணு.
நூத்தி தொண்ணூத்தி நாலு.
டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தி நாலு.
நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க?
அவர் தான் உங்க பாஸா? தண்ணி குடுறா தம்பி. ஏ வெள்ளை சட்டை. ரொம்ப அவுட்டா சென்னை வச்சுக்கோ.
எங்களுக்காக, எங்க பாதுகாப்புக்காக தயவு செய்து இறந்துருங்க.
I'm not trusting anyone else. உங்களுக்கு மனசாட்சி சம்பவம்.
நான் உனக்கு அனுப்பிச்சிடுறேன் வீடியோ. எனக்கும் வேணும். அந்த ஃபோட்டோ நான் ஜெராக்ஸ் பண்ணி கொடுத்துறேன் உனக்கு. ஃபோட்டோ வேணுமா உனக்கு? அவர் மட்டும்தான்.
வழக்கறிஞர் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மரியாதை செலுத்தப்படுகிறது. ஹலோ,
கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லா வட்ட செயலாளரும் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். பிரியாணி கீழே இருக்குது, கொஞ்சம் எடுத்து போய் மேலே வைக்கணும். ஹெல்ப் பண்ணுங்க எல்லாம்.
மேடையில நிக்கிறவங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வட்ட செயலாளர் நல்லா இருக்கும்.
நோ நோ,
பிரியாணி பாக்ஸ் மட்டும் மேலே ஏற்றுமா. கொஞ்சம் தயவு செஞ்சு வட்ட செயலாளர் எல்லாம்.
வழக்கறிஞர் அணி சார்பாக வடமேற்கு சென்னை மாவட்ட செயலாளரான அண்ணன் தணிகாசலம் அவர்களுக்கு மரியாதை வழங்கப்படுகிறது. முன்னாடி இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் உட்காருங்க. முன்னாடி முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் உட்காருங்க.
நீ ஏன் இந்த மாதிரி ஓடி நீனு வந்தனா அவ்வளோதான்.
மேடையில் வட்ட செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள் தவிர மற்ற அனைவரும் கீழே இறங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து முழு ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கீழே போடுங்க. இவ்வளவு பேர் தானே. வட்ட செயலாளர்கள் வட்ட செயலாளர்கள் இரண்டு பேர் மட்டும்.
மாவட்டம், வட்டம், பகுதி, மகளிர் மற்றும் அணி அமை
மேடம் இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க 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 அண்ணா இங்க பாருங்க அண்ணா, அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சும்மா அங்க அங்க உள்ள போக சொல்லுவாங்க. சாப்பிட்டு உள்ள போங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, போ, லைன்ல போங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
அவங்க அவங்களுக்கு வாங்கிட்டு வழி விடுங்க கொஞ்சம். போய் உள்ள போங்க, வெளியே போங்க.
வா மொபைலு அப்படியே பின்னாடி அப்படியே உள்ள போய் நண்பா. அவுட்டோர்ல
மாவட்டம், வட்டம், பகுதி, மகளிர்
தயவு செய்து நிர்வாகிகள் தவிர
நிர்வாகிகள் தவிர அனைவரும் மேடையை விட்டு கீழே இறங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நிர்வாகி நிர்வாகிகள் அனைவருக்கும் வேண்டுகோள். வட்ட மாவட்ட அணி அமைப்பாளர் பகுதி
வரிசையில் ரைட் ஹேண்ட் சைடு
நான் இங்க பாருண்ணா, பார்க்க சொல்லு, பார்க்க சொல்லு, பார்க்க சொல்லு, பார்க்க சொல்லு அண்ணா. அப்படியே பாருங்க.
ஸ்விக்கி லேடிஸ் மட்டும் கொஞ்சம் முன்னாடி அனுப்பிச்சு விடுங்க.
அண்ணா, போன கீழே இருக்கணா.
ஐயா, இங்க பொருள் வாங்கி போறவங்களுக்கு கொஞ்சம் அந்த பக்கம் படிக்கட்டுல வழி விடுங்க. தயவு செஞ்சு வழி விடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்களேன்.
இங்க முன்னால பொருள் வாங்கி ஐயா கொஞ்சம் பின்னால போயிடுங்க. ஜாஃபர் கொஞ்சம் ஓரம் போக சொல்லுங்க. போறவங்க வழி விடுங்க. பொருள் வாங்கி போனா வெளியே போறவங்க கொஞ்சம் வழி விடுங்க ஐயா. சிவா, அவர் கொஞ்சம் ஓரம் போக சொல்லுங்க. அவர் கையை சொல்லுங்க, முன்னாடி தள்ளி போக சொல்லுங்க.
கொஞ்சம் ஸ்விக்கி டோக்கன் வச்சிருக்கவங்க லைன்ல நின்னீங்கன்னா அஞ்சு அஞ்சு பேரா மேலே
மகளிர் கொஞ்சம் மேல.
ஸ்விக்கி நண்பர்கள் மட்டும் அங்க நிக்கிறார், நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா ஓரம் வேணா. அவர்
சாமானியராகிய மக்களுக்கு உதவிட மனம் தேவைதான் படுகிறது. இப்பேற்பட்ட மனம் கொண்டவர் தான் நமது தளபதி. அதனால் தான் அனைவரும் தமிழக வெற்றி கழகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் என் ஸ்பீச்சை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் கடந்த மூன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக ஏதோங்க எங்களுடைய சக்தியை பொறுத்து, எங்களுடைய சக்தியின் பொறுத்து மூன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக தளபதியின் விலையில்லா உணவகம் அண்ணன் தணிகாச்சலம் அவர்களின் மேற்பார்வையால் இன்றளவும் இந்த நாள் வரையும் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதே போன்று தளபதியின் பயிலகம், தளபதியின் விலையில்லா உணவகம் என மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதனை மட்டும் தமிழக வெற்றி கழக தோழர்களும் எங்கள் கழகமும் பூர்த்தி செய்து வருகின்றதே தவிர மக்களுடைய பணத்தை நாங்கள் சூறையாடி கொள்ளவில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், மதுபானங்களை அதிக எம்ஆர்பிக்கு வித்து அதுல பல ஊழல் வழக்குல கைதான ஒருவரை நாங்கள் தியாகி என்றும் போற்றவில்லை.
இதுல என்ன இருக்கே, எங்கடா இவரை ஜெயிச்சிட போறாரா அப்படின்ற ஒரு பயத்துல ஐம்பது வயதில் ஏன் இவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற முழக்கத்தையும் நாங்கள் எழுப்பவில்லை. இது போன்று கபட நாடகம் ஆடும் இந்த கபடதாரிகளின் ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்றால் வரும் இருபது இருபத்தி ஆறில் நமக்கு இருக்கும் அந்த ஒரு விரல் புரட்சி மட்டும்தான். இனி வரும் காலம் நமது தளபதியின் காலமாக அமையும் என்று உங்களிடம் இருந்து நான் என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதுவும் நமது மாவட்ட செயலாளர் அவர், அதாவது நிறைய பேருக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற தத்துவத்தினுடைய அர்த்தம் இன்னும் சரியா விளங்கலன்னு நினைக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ இந்த அரங்கத்தை நான் பால் வாரியாக பிரிச்சேன்னா ஆண் பெண்ணுன்னு ரெண்டா பிரிச்சு உட்கார வைக்கலாம். இல்ல நான் ஒரு மத வாரியா இந்த இடத்தை பிரிக்கிறேன்னா இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் மூணா பிரிச்சு உட்கார வைக்கலாம். இல்ல மொழி வாரியா பிரிக்கிறேன்னா பத்திற்கும் மேற்பட்ட பிரிவுகளாக பிரிக்கலாம். ஆனால் எந்த ஒரு பிரிவினையும் இன்றி தளபதி என்ற அந்த ஒற்றை தாரக மந்திரத்தால் இந்த இடம் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இன்றி ஒருமை நிலைப்பாட்டுடன் காணப்படுகிறது. ஆமா, இதுக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு தத்துவத்திற்கும் என்ன சம்பந்தம்? அதாவது தளபதி அப்படின்ற ஒருத்த வார்த்தைக்காக எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் சமமா உட்கார்றீங்க இல்லையா, அது தளபதியின் மூலமாக நடைபெறுகிறது என்பதால் இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற தத்துவம் இங்கு நிரூபிக்கப்படுகிறது. ஆக்சுவலி நிறைய கட்சிகளை விட்டுட்டு ஏன் தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் பர்டிகுலரா சூஸ் பண்ணி பல மக்கள் வராங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் தான். எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னாலும் அதுக்கு ஒரு மனசு தேவைங்க. அப்பதான் அந்த விஷயத்தை நல்லா ப்ராப்பரா செய்ய முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. ஆளுமை என்ற ஒரு சக்தியை கையில் வைத்துக் கொண்டு வர படம் எல்லாத்தையும் வாங்கி அதுலயும் ஒரு பத்து ரூபாய் பார்க்கலாம் அப்படிங்கிற மனிதர்களுக்கு இடையில ஒருவருக்கு ஒருவருக்கு பிரபலத்தின் உச்சத்தை விட்டு ஒருவருக்கு மனம் தேவைப்படுகிறது. கோடிகளை ஒரு படம்.
சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கல் திருநாடும்
நான் சென்டர் வாங்க, சென்டர் வாங்க, எல்லாம் பின்னாடி போங்க சார்.
தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனருள் திலகமுமே.
எல்லாம் இந்த பக்கம் வாங்க.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ்.
தளபதி கோசம் இவ்வளோ பண்றோம். பொது கொஞ்சம் வழி விட்டு நின்னீங்கன்னா அவங்க அதை பார்ப்பாங்க. நம்ம நிகழ்ச்சி ஒத்துழைச்சு செயல்படும்.